நான் எம்ஏ பிஎட் முடிச்சிருக்கேன் படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்கல எல்லா இளைஞர்களுக்கும் நான் சொல்கிறது என்னென்னு கேட்டால் இன்றைய காலகட்டத்துக்கு படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கணும்னு நம்ம இருந்தால் கடைசி வரைக்கும் கிடைக்கவே கிடைக்காது நம்ம தான் தொழிலை உருவாக்கிக்கணும் எந்த தொழில் செஞ்சாலும் தப்பு கிடையாது நம்ம மனசுக்கு ஏற்று விருப்பமோடு செய்யணும் உணவுக்காக தான் இன்னைக்கு மனசு சம்பாதிக்கிறான் காசு சாப்பாடு போட்டோடனே போதும்னு சொல்கிறான் அதுதான் அந்த சாப்பாடு வயிறு கேட்க மாட்டாது ஒரு நாள் உணவை ஒழி என்றால் ஒழியா இரு நாளைக்கு ஏழென்றா ஏழா என்னோ அறியா இடும்பைக்கூர் என் வயிறே உன்னோடு வாடுதல் அறிவு ரெண்டு ரூபாய்க்கு எங்கேயும் இந்தியா தர மாட்டாங்க யாராச்சும் கொடுத்தா நான் இந்த தொழிலை விட்டுறேன் கன்ஃபார்மாக சொல்கிறேன் ரெண்டு அடிச்சு சொல்லுவேன் ரெண்டு ரூபாய்க்கு எந்த உணவு பொருளும் வாங்க முடியாது கலப்படம் இல்லாத உணவு பொருள் மனசுக்கு திருப்தியாக இருக்குது எனக்கு இது கொடுக்குறது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்பா இந்த தொழிலை செஞ்சுக்கிட்டு இருந்தார் அவங்க படிக்கிற காலத்தில் இருந்து பகுதி நேரம் இடியாட்டு விற்றுட்டு அதுக்கப்புறம் பள்ளிக்கூடம் போவேன் துன்பம் வர நேரத்தில் தள்ளி வச்சிடணும் அதனால் நம்பிக்கை வச்சு எந்த தொழிலும் செய்யணும் நம்பிக்கை வைத்தால் நதி மீது நடக்கலாம் விம்பி குதித்தால் விண்ணில் பறக்கலாம் விண்ணிலோவுக்கு மின்முத்தம் தந்து விடலாம் நம்பிக்கை விடுமான இடையிலே நம்பிக்கை வைப்பேன் நம்பிக்கை தான் மனுஷனுக்கு முக்கியம் முடியாது என்பது மூட நம்பிக்கை முடியுமா என்பது அவன் நம்பிக்கை முடியும் என்பது தான் தன் நம்பிக்கை முடங்கி கொண்டால் சிலந்து கூட உன்னை வளை பின்னும் எழுந்து நட வீர நடைபோடு எரிமலையும் உனக்கு வழிகாட்டும்